அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று கிருத்திகை நட்சத்திரம். முருகனுக்கு உகந்த இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடுபட்டால் முருகனே நேரில் வந்து உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன தீபம் ஏற்றணும், இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகனை எப்படி நாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரம். கார்த்திகை முதல் நாளே நம்மளுக்கு கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருவது மிக மிக அற்புதமான நாள். இந்த கார்த்திகை மாதமே பார்த்தீங்கன்னா பொதுவாக ஆன்மீக ரீதியாக ரொம்பவே அற்புதமான மாதமாகும். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமையை சோமவார திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திங்கட்கிழமை அன்று சிவனுக்கு விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கார்த்திகை முதல் நாள் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு விரதம் இருந்து ஐயப்பனை தரிசிக்க செல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். ஆக இந்த நாளோடு நம்மளுக்கு கிருத்திகை நட்சத்திரமும் வருது. ஏற்கனவே கார்த்திகை மாதத்தில் நாம முக்கியமாக இந்த மூன்று விஷயங்களை மறக்காம செய்யுங்கன்னு தனியாக ஒரு பதிவாக கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் மிக மிக விசேஷமானது. ஏன்னா முருகப்பெருமான் வந்து முதல்ல 6 குழந்தையாக அவதரித்தார். அந்த 6 முருகனையுமே இந்த கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்தாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். ஆதி பராசக்தி வந்து 6 முகனையும் ஓர் முகமாக்கி 12 கைகளுடன் தன்னிடம் இருந்த ஒரு வேலை வந்து முருகனுக்கு பரிசாக கொடுத்தார். அப்போ வந்துட்டு இந்த கிருத்திகை 6 பெண்கள் வளர்த்தாங்க இல்லைங்களா, இந்த கார்த்திகை பெண்கள். அப்போ சிவன் உங்களுக்கு ஏதாவது வேணுமா, நீங்க ஏதாவது வரம் கேளுங்கன்னு சொன்னாங்களாம். அப்போ எங்களை வந்து எல்லாருமே மக்கள் வந்து வரக்கூடிய காலகட்டத்தில் எங்களையும் வழிபாடு செய்யணும் ஒரு நாளாவது நினைச்சுன்னு சொல்றப்பதான் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று யார் ஒருவர் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் முருகப்பெருமான் அனைத்து வகையான ஐஸ்வர்யங்களையும் கொடுப்பார். வறுமைகள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது, துன்பங்கள் துயரங்கள் எதுவும் ஏற்படாமல் வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால இன்றைய தினம் அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது. இன்றைய நாளில் கிருத்திகைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. ஏன்னா தொழிலில் வியாபாரத்தில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா பொதுவாக இந்த கிருத்திகை அன்று முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க பழனி கூட போயிட்டு வருவாங்க.
இப்போ உங்களுக்கு ரொம்ப வந்துட்டு கஷ்டமா இருக்குது, கணவன் மனைவிகளுக்கு இடையே கஷ்டம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை அப்படின்றது போயிடுச்சுன்னா அடுத்தடுத்து பிரச்சனை நம்மளுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். மூச்சு விடக்கூட நேரம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் முருகப்பெருமான கண்ணை மூடி அவனை சரணாகதி அடைந்து அவன்கிட்ட வழிபாடு செய்யுங்கள். அவர் கேட்டதெல்லாம் கொடுப்பார். கேட்காததையும் நம்ம நல்லதுக்காக கொடுத்து விடுவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வழிபாடு தான் இந்த முருகன் வழிபாடு. ஆக இப்ப நம்மளுக்கு இன்றைய நாளில் கிருத்திகை நட்சத்திரம் மாலை 6 மணிக்கு மேலே நீங்க இந்த பரிகாரத்தை வழிபாட்டையும் செய்யணும். நம்ம இதில் ஒரு பரிகாரத்தையும் வழிபாட்டையும் ரெண்டையுமே சொல்லியிருக்கிறேன். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் முழு தகவலையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ முதல்ல வழிபாடை பார்த்துடலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீபம், என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. இல்லை ஸ்டார் கோலமெல்லாம் போட தேவையில்ல. அப்படியே ரவுண்டாக ஒரு 6 விளக்கு வச்சுக்கோங்க, அகல் விளக்கு. நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த 6 தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானுக்கு முன்னாடி வச்சிருங்க. ஏம்மா 6 அப்படிங்கிற கணக்கு அப்படின்னா, பொதுவாக ச ர வ ந ப வ அப்படிங்கிற மந்திரத்தை நாம கணக்கிலிட்டு இந்த 6 தீபங்கள் ஏற்றுவோம். ஆனால் 6 முகனை 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்ததன் காரணமாக இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று இப்படி நீங்க 6 அகல் விளக்குல நெய் ஊத்தி தீபம் ஏற்றும் போது முருகப்பெருமானுடைய அருளும் சேர்த்து அந்த கார்த்திகை பெண்களுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த தீபத்தை ஏத்திட்டு முருகப்பெருமானுடைய போற்றிகள் தெரியும், மந்திரங்கள் தெரியும்னா பாராயணம் பண்ணிட்டு கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. கந்தர் அனுபூதி, வேல்மாறல் எது வேணாலும் உங்கள் விருப்பம், எது தெரியுதோ எது உங்ககிட்ட இருக்குதோ அதை பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ இது மாதிரி நீங்க வழிபாடுகள் செஞ்சு முடிச்சுட்டு அதற்கப்புறம் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தையும் செஞ்சிருங்க. நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு சுக்கு எடுத்துக்கோங்க, ஒரே ஒரு விரலி மஞ்சள், முகம் புரியாத விரலி மஞ்சள். இதை நீங்க மளிகை கடையில கேட்டீங்க அப்படின்னாலும் கிடைக்கும். இந்த ரெண்டையும் எடுத்துட்டு போய் உங்க சமையல் அறையில இருக்கக்கூடிய துவரம்பருப்பு டப்பால வைங்க. எங்க வீட்டுல எல்லாருமே எடுப்பாங்கம்மா, சொந்தக்காரங்கெல்லாம் வந்தா டக்குன்னு சமைப்பாங்க, எங்களால அதெல்லாம் தொடாதீங்க அப்படின்னு சொல்ல முடியல, கஷ்டமா இருக்குது அப்படின்னு போன தடவையே கமெண்ட்ஸ்ல ஒரு தோழி கேட்டிருந்தாங்க. அதனால அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, ஒரு சிகப்பு நிற துணி இல்லைன்னா மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, இந்த சுக்கு, ஒரு விரலி மஞ்சள், 1 ரூபாய் நாணயம், இது எல்லாமே ஒரு முடிச்சா முடிச்சு முருகனுடைய பாதத்தில் வச்சு வழிபாடு செய்யுங்க. எங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் எந்த பிரச்சனையும் வந்து வரக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும், தொழிலில் வியாபாரத்தில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்சை எடுத்து கொண்டு போய் உங்களுடைய பணப்பெட்டியில தான் வைக்கணும். ஏன்னா இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது முருகனுக்குரிய தானியமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கும் அவருக்கு உகந்த ஒரு பொருள். விரலி மஞ்சள் அப்படிங்கிறது மிக மிக உத்தமமானது. மகாலட்சுமியின் சொரூபமாகவே நம்ம பார்க்கப்படக்கூடியது. இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா பணத்தை வசீகரிக்கும் தன்மை கொண்டது. அதனாலதான் இந்த பொருட்களை வச்சு நாம பரிகாரம் செய்யறோம். இதை பணப்பெட்டியில வச்சுட்டு வீட்டில் உட்காந்தா பணம் வந்துருமா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இந்த பதிலுங்க. இந்த பரிகாரம் எப்படி உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது தொழில் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா புதிய கஸ்டமர் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இப்போ நான் வியாபாரமெல்லாம் பண்ணலை, ஒரு பக்கம் வேலை செஞ்சிட்ருக்கிறேன் அப்படின்னா அதை விட ஒரு பெட்டரான சேலரியோட உங்களுக்கு ஒரு வேலை வந்து வரலாம், ஒரு நல்ல வேலை கிடைக்கலாம். இல்லை இருக்கிற வேலையிலேயே ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் அப்படின்னு உங்களுக்கு வரலாம். இது மாதிரி நாம் செய்யக்கூடிய வேலைகள்ல இருந்து எந்தெந்த வகையிலெல்லாம் நம்ம வாழ்க்கை முறைப்படி பணம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குதோ அந்தந்த வகையிலெல்லாம் பண வரவு அதிகரிக்கும். முருகனை நினைத்து இந்த எளிய தீபத்தை ஏற்றி கார்த்திகை பெண்களுக்காக இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். முருகனே நேரில் வந்து உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைப்பார். பணப்பிரச்சனை மட்டும் இல்லைங்க, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். நம்பிக்கையோடு செய்யுங்க, கை மேலே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.